எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore sathyroad puliyampatti டவுனை ஒட்டி ஒரு 8.5 ஏக்கர் ஒரு நல்ல thottam வந்து விற்பனைக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா தான் வருது. ஒரு ஏக்கர் 40 லட்ச ரூபா வந்து இன்னைக்கு பூமியே கிடைக்காது. வெறுங்காடு வாங்க முடியாது, thottam வாங்க முடியாது. டஃப் ஃபைட்டா உங்களுக்காக ஒரு ஏக்கர் 40 லட்ச ரூபாய்க்கு 8.5 ஏக்கர் தோட்டமாவே எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இந்த தோட்டத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள கம்ப்ளீட்டா வந்து ஒரு 2-3 ஏக்கராக்கு வந்து உங்களுக்கு புகையில போட்டிருக்காங்க. புகையில போட்டு ட்ரிப்பு போட்டிருக்கு. தென்னை மரம் வந்து ஒரு 200 தென்னை மரம் எல்லாம் 1.5 வருஷத்துக்கு கண்ணுங்க. இன்னொரு 1.5 வருஷம் 2 வருஷம் போனா எல்லாம் காப்புக்கு வந்துடும். நல்லா தென்னை மரம் பூரா பொலிகால் பூரா தென்னை மரம் வச்சுட்டு இருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 2 போர் ஒரு கிணறு இருக்குதுங்க. 7.5 HP free service இருக்கு. தண்ணி வந்து மூயாவது ஓடிட்டு இருக்குதுங்க. வெள்ளாம பண்றதுக்கு நல்ல இடம். வீடியோல பாருங்க. இந்த தோட்டத்துக்குள்ள வந்து பனைமரம் இருக்கு, இழந்த மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, வாழையும் போட்டிருக்காங்க. வாழையும் ஒரு 2-3 ஏக்கருக்கு வாழையும் போட்டிருக்காங்க. தண்ணி ஓடிட்டு இருக்கு, வெள்ளாம நல்லா நடந்துட்டு இருக்கு. ஒரு ஏக்கர் விலையே 40 லட்ச ரூபா தாங்க. இந்த மாதிரி விலைக்கு வந்து பூமி கிடைக்கிறது ரொம்ப சிரமம். தேடி பிடிச்சி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிற இந்த பூமிக்கு வந்து உங்களுக்கு கரெக்டா வந்து நம்ம மெயின் ரோடு, அதாவது புளியம்பட்டியிலிருந்து நம்பியூர் போற மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா 1.5 கிலோமீட்டர்லயே இருக்குது. 30 அடி பஞ்சாயத்தோட வந்து பூமிக்கு இருக்குதுங்க. பூமி வந்து சதுரமாவும் இருக்குது. அதே சமயம் வாஸ்துக்கு ஜலமூலை இழுத்து வருது. ஜலமூலை இழுத்து வர்ற பூமி ரொம்ப நல்லது வாஸ்துக்கு. நிறைய பேர் வந்து வாஸ்து பார்த்து பூமி வாங்குவீங்க. வாஸ்துக்காகவும் எந்த தொந்தரவும் இல்லாம இந்த பூமி வந்து சேலுக்கு வந்திருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க, அருமையா இருக்கு. எல்லா வெள்ளாமைக்கும் ஏற்ற பூமிங்க. ஸோ thottam நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டு இருந்தீங்க. ஒரு 8.5 ஏக்கர் அருமையான thottam, ஏக்கர் 40 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. ஸோ இது ரெண்டாலாம் பிரிச்சு தர மாட்டாங்க, ஒட்டுக்காக தான் கொடுப்பாங்க. பிரிச்சு தருவீங்களான்னு கேட்காதீங்க. அதே மாதிரி எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்கறீங்க. puliyampatti டவுன்ல இருந்து கரெக்டா 5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இங்க இருந்து நீங்க Coimbatore airport, Coimbatore central bus stand எல்லாமே ஈஸியா போய்க்கலாம். சத்தியமங்கலம், ஈரோடு, திருப்பூர் எல்லாமே ஈஸியா போய்க்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல thottam வாங்கணும்னு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.